எத்தனை உண்மை கண்டறியும் குழு பாரதிய ஜனதா கட்சி அமைத்திருக்கிறார்கள் என்று பின்னோக்கி பார்த்தோமானால் ஒன்றுமே இல்லை. எந்த இடத்துலையுமே ஒன்றுமே இல்லை, எதுக்குமே கிடையாது. மணிப்பூர் இந்திய தேசமே பத்தி எரிந்தது. மணிப்பூர்ல எத்தனை பெண்கள் படுகொலை, எத்தனை கொலைகள். பாரதிய ஜனதா கட்சி அங்க உண்மை அறியும் குழு அமைத்திருக்கிறதா? இல்லை. கும்பமேளா உண்மை அறியும் குழு அமைத்திருக்கிறதா? இல்லை. குஜராத் பாலம் இடிஞ்சு விழுந்துச்ச, உண்மை அறியும் குழு அமைத்திருக்கிறதா? இல்லை. சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணில் அடங்காதவை. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்தியா முழுவதும் நடந்திருக்கிறது. இதில் எதிலையுமே உண்மை அறியும் குழு பாரதிய ஜனதா கட்சி அமைக்கப்படவில்லை. ஆனால் கரூரில் மட்டும் உடனடியாக பாரதிய ஜனதா கட்சி உண்மை அறியும் குழுவை அமைத்திருக்கிறார்கள். பிணத்தின் மீது அரசியல் செய்ய விரும்புகிறார்கள் தமிழகத்தில். தமிழக அரசு ஒருபோதும் உங்களுக்கு அதுக்கு வழிவிடாது. ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழிவிடாது. நீங்க எத்தனை உண்மை அறியும் குழு அமைத்தாலும் உண்மை காவல்துறையிடம் இருக்கிறது. ஏனென்றால் காவல்துறை எஃப்ஐஆர்ல அவங்களுடைய எஃப்ஐஆர்ல எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய எஃப்ஐஆர்லயே அனைத்து ஆதாரங்களும் பதிவிடப்பட்டு இருக்கிறது. தாவேக்கானுடைய பொதுச் செயலாளர் போயிட்டு வழக்கறிஞர் ஹைகோர்ட்ல ஒரு மனு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காங்க? சிசிடிவி கேமராலாம் பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் தவெக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களை. காவல்துறை 15க்கும் மேற்பட்ட வாகனங்களில் சிசிடிவி கேமரா பொருத்தி அதனுடைய ஆதாரங்களை வைத்திருக்கிறது. அனைத்து ஆதாரங்களும் காவல் நிலையத்தில் இருக்கிறது. விசாரணை தமிழக அரசு ஒரு நீதிபதியின் தலைமையில விசாரணை குழு அமைத்திருக்கிறது. நிச்சயமாக குற்றம் யார் செஞ்சாலும் அது அவங்க தாவேக்கானுடைய தலைவர் சொல்லுவது போல் திமுகவா இருக்கட்டும், செந்தில் பாலன் மரியாதைக்குரிய சகோதரர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அதெல்லாம் ஓரத்துல வச்சிருவோம். நாம இங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 41 அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது படுகொலை, அவர்களுக்கு நீர் இல்லாம. நீங்க பாத்தீங்கன்னா விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து தண்ணி வேணும்னு கத்துறாங்க. விஜய் வந்து ஒரு தண்ணியை தூக்கி போடுறாரு, தண்ணி பாட்டில. 27,000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல நீர் வசதி செஞ்சு வச்சிருக்கீங்களா? குடிநீர் வசதி செஞ்சு வச்சிருக்கீங்களா? கழிப்பறை வசதி செஞ்சு வச்சிருக்கீங்களா? எமர்ஜென்சி எக்ஸிட் செஞ்சு வச்சிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. மக்கள் பார்த்தீங்கன்னா இது கூரையை பிச்சுக்கிட்டு வெளியே ஓடுறாங்க தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக. உங்களுடைய கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு அங்க 2000க்கும் மேற்பட்ட சில்பர்கள் கிடைக்கிறது. ஒரே ஒரு தண்ணி பாட்டில் கிடக்கா? ஒரே ஒரு தண்ணி பாட்டில். இதெல்லாம் விசாரணைக்கு வராதா? கேள்வி இல்லையா? விசாரணை கமிஷன்ல நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா?
உடனே அது உங்களுடைய குற்றங்களையும் உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு செந்தில் பாலாஜி மேல நீங்க பழிய போடுறதும், தமிழக அரசு மேல பழிய போடுறதும், திமுக மீது பழிய போடுவதும், மற்றவர்கள் மீது பழிய போடுவதும் உங்களுக்கு வெக்கமா இல்லை மிஸ்டர் விஜய் அவர்களே? உங்களுக்கு அசிங்கமா இல்லை? அது படுகொலை செஞ்சிருக்கீங்க. 41 அப்பாவி பொதுமக்கள், உங்களை நம்பி வந்தவர்கள், உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய ரசிகர்கள், 41 பேர், 41 உயிர். உலக வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கூட்டத்திற்கு வந்து நெரிசலில் இறந்த 41 பேர் நெரிசலில் இறந்து இருக்கிறார்கள் என்று எங்கேயாச்சும் வரலாறு இருக்கா? இந்திய தேசத்தில் எங்கேயாச்சும் வரலாறு இருக்கா? எங்கேயுமே கிடையாது. நீதியின் முன்பு நிறுத்தப்படுவீர்கள். எலெக்ஷன், தேர்தல், இதை முன்னிட்டு உங்களுடைய பயணம் தவறான வழியை நோக்கி செல்வதாக தான் நான் பார்க்கிறேன். யாதவ் அர்ஜுன் அவர்கள், அவர்களுடைய மாமனார் இருவரும் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைகளில் அவர்களுடைய குறவலை சிக்கியிருக்கிறது. அவர்களுடைய குறவலை இடி வழக்கு இருவருக்குமே பெண்டிங் இருக்கு. ஒன்றும் வழக்கு நிலுவையில் இருக்கு, இடி வழக்கு. உங்களை திட்டம் தீட்டி விஜய் அவர்களை யாதவ் அர்ஜுன் அவர்கள் எடப்பாடி, டிடிவி, செங்கோட்டையன் இந்த வரிசையில் விஜய் அவர்களுக்கும் ஒரு சேரை போட்டு அமித்ஷா மோடியின் காலடி வாசலில் உங்களை அமர வைப்பதற்கு யாதவ் அர்ஜுன் அவர்கள் சரியான வழியை, சரியான தடத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய குடும்பியை பிடித்து கொடுத்திருக்கிறார். ஏன் சொல்றேன்னா, யாதவ் அர்ஜுன் அவர்கள் சிபிஐ விசாரணை வேணும் என்று சொல்கிறார். சிபிஐ விசாரணை வந்தால் என்ன நடக்கும்? சிபிஐ விசாரணை வந்தால் என்ன நடக்கும்? சிபிஐ, இடி யாரு வந்தாலும் தமிழ்நாடு காவல்துறையிடம் போதுமான ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறது, விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாக நிச்சயமாக நீதியின் முன்பு நிறுத்தப்படுவார்கள். யார் குற்றவாளியாக இருந்தாலும் நிச்சயமாக நீதியின் முன்பு நிறுத்தப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.